விளங்கிட்டு அது கிளியராக விளங்கிட்டு தப்பிங்க கண்டிப்பாக.
சரியா? இது இடுப்புக்கு வந்து இப்போ இதுக்கு மேலே தான் நாங்கள் மேல் பொடியை தைக்கணும். இதை தச்சு இதுக்கு நீங்கள் என்னென்ன டிசைன் போடணுமோ, இதில் பூ வைக்கிறண்டா பூ வைக்கலாம், லேஸ் வைக்கிறண்டா லேஸ் வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன செய்யிருந்தாலும் இந்த இதில் லேஸ் வச்சு இந்த பெரிய சின்ன சின்ன பூக்கள் விற்கிது, அதில் வேண்டி அட்டாச் பண்ணலாம். இதில் பூ வைக்கலாம், லேஸ் பேர்ல் அடிக்கலாம், என்ன வேணாலும் அடிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நாங்கள் இந்த பொடியை தைச்சி போட்டு இந்த ரோலிங்கில் பொருத்தி விட்டோம்னா இந்த செட் வந்து சரியா? இப்போ இது கீழான் முடிச்சு இப்போ தைக்க போகிறது மேலா. சரி, மேலான எடுப்போம் விடுங்க. பாருங்க, எவ்வளோ பக்கரம் வந்து எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? ஆ, பொஃபின மாதிரி நிற்குதா? இதுதான் பக்கரத்துக்குரிய இது. இப்படி வச்சுட்டீங்கன்னா சரி. அது மேலான தாங்க. இப்போ இதில் இந்த பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த பேசிங் தைக்கும்போது இதை மட்டும் தைச்சி போட்டு இது ஃபஸ்ட்டாக இதை அடிச்சிடணும். சரியா? இதை இப்படி மடித்து அடிச்சு பிறகு தான் நீங்கள் பேசிங் வைக்கணும். தைச்சதுக்கு பிறகு இப்போ இதை அடிக்க வேண்டாம், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
இப்போ இதுக்கு நாங்கள் இப்போ சும்மா நார்மலாக நான் இது தைக்கிறேன். சரி, ஆனால் இதுக்கு தைக்கும்போது நீங்கள் உள்ளுக்குள்ளே லைனிங் வச்சு தைக்கிறது நல்லது. இதில் லைனிங் இல்லாதபடியே நான் நார்மலாக தான் தைச்சி காட்டுறேன். நான் நீங்கள் தைக்கும்போது லைனிங் அவுட்லைன் அடித்ததுக்கு பிறகு தான் நீங்கள் அதுக்குன்னா அப்போ தான் கொஞ்சம் வடிவாக மொத்தமாகவும் நல்ல வடிவாகவும் நீட்டாகவும் நிற்கும். சரியா? அதுக்கப்புறம் இந்த கையை கழுத்து இப்படி அடிக்கணும்.
என்னடா லைனிங்கை சும்மா நூலோட
நூலோட மேலே அப்படியே விரிச்சு சும்மா மேலால ஒரு லைன் அடிச்சு விட்டீங்கன்னா சரி.
லைனிங் அடிச்சு விட்டுட்டு.
சொன்னா இது பிளேனா காட்டும், இது மாதிரி காட்டாது.
சரி தான் நடி லைனிங் அடிச்சு இப்படி பேசிங் தேவைன்னா வச்சு திருப்பினாலும் சரி, பேசிங் வச்சு திருப்பணும்.
லைனிங் அடிச்ச பிறகுதான் பேசிங்க வச்சுருக்கோம்.
இப்போ எந்த லைனுக்கு இப்படியே கட் பண்ணுறது. இப்படியே கட் பண்ணி போட்டு இந்த மேலடிப்பு கட்டாயம் அடிச்சே ஆகணும். சரி, அப்பதான் நீட்டாக இருக்கு. இந்த கட்டாயம் இந்த தைக்காமைக்கு நீங்கள் இரண்டுங்கன்னா கொஞ்சம் இந்த மேடு பள்ளம் மாதிரி கீழே இருக்கிற துணி மேலே தெரிகிற மாதிரி இருக்கும்.
அசிங்கமா
இதை இப்படி அடிக்கும். இப்போ அடிச்சதுக்கு பிறகு எல்லாரும் என்ன செய்யுங்க, நீங்கள் செய்த பிள்ளை என்ன தெரியுமா, இந்த ஓரத்தில் அடிக்கிறது. நீங்கள் செய்கிற பிள்ளைகள் அந்த ஓரத்தில் அடிக்கிறதை விட காலின் சப்பாத்தி, இந்த சப்பாத்தி இருக்கு, இந்த சப்பாத்தி இதை எடுத்துட்டு ஓரத்தில் அடிக்கிறதுக்கும் இந்த சப்பாத்தி கழுத்துக்கும் தைக்கிறதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க.
ரைட். ஓ ஓ ஓ ஒரு காலஞ்சி மாதிரி எடுக்கிறீங்க என்ன? அப்ப
கூடவும் எடுக்கலாமா? நான் கூட தான் எடுக்கிறேன்.
கூடையும் எடுக்கலாமா டீச்சர்?
அரைஞ்சும் எடுக்கலாம்.
நான் கூட தான் எடுக்கிறேன்.
அவங்க இப்ப பெருசா இருக்கிறனாலே அன்றைக்கு
அப்படியே திருப்பணும். இப்படி வரும் மட்டமாய் நிற்கும். விளங்கிட்டா? மற்ற பின்பக்கம் தாங்க, பின்பக்கம் இதுல பின்பக்கம் ஸ்பேசிங். இதுக்கு வந்து நாங்கள் சிப் தைக்கணும். ஸோ எங்களுக்கு சிப் இல்லை, நாங்கள் அப்புறம் சிப் தைக்கிற மாதிரி இருந்தால் அது வைக்கணும். ஓ என்ன அதை ஞாபகத்தில் விட்டுட்டேன்.
இதுக்கா நான் பேசுங்க பாக்குறேன்.
இது மேலால் அடிச்சு விட்டு வச்சு திருப்பிட்டேன். சரி, இதுக்கு வேறு பேட்டர்னை மாற்றிடுவோம். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது பேட்டர்னே மாற்றி விட்ருவோமே. எவ்வளோக்கு எவ்வளோ. சரி, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ இதில் சிப் வைக்கிறது சரியா?
ஒரு ஐடியா இல்லாட்டி இன்னொரு ஐடியா தானே.
சிப் வைக்கிறது, சிப் வைக்கிறதுக்கு நாங்கள் வளமை அடிப்போம். எப்படி அந்த நேராக வைக்கிறது, நேர அடிப்பு அடிச்சு போட்டு வேறு நாங்கள் சிப்பை வச்சிடுவோம். சரியா? இந்த இப்போ திருப்பி இந்த துண்டுக்கு சிப்பை வச்சு அடிச்சிடுவோம்.
சூப்பர்.
சரியா? நாங்கள் சிப்பு இல்லாததுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த ஒரு துண்டை மட்டும் நம்ம இது பேசிங் வைக்க போகிறோம் தானே, இந்த ஒரு துண்டை மட்டும் வச்சு இந்த பேசிங் அடிக்க போகிறோம்.
ஓப்பன் விட்டு போட்டு
இந்த பேசிங் வைக்கிறது நீங்கள் இவ்வளோத்துக்கு நீட்டாக நிற்கிறதுக்காண்டி தான். இந்த பேசிங்கை நீங்கள் கழுத்து முன் டிசைனுக்கு எந்த டிசைன் கீறி செஞ்சாலும் அது பைப்பிங் கொடுக்கல இன்னும் நீட்டாக. பைப்பிங் வந்து இதில் வைக்க இன்னும் நீட்டாக. ஒரு ஓப்பன் சிப் வச்சதுக்கு பிறகு இதை இப்படி மடிச்சிடுவோம். சிப்புக்கு மேலே மடித்து போட்டு இப்படி வச்சுக்கிட்டு வந்து இதை அப்படியே ரவுண்டாக இந்த வளைவுகளை திருப்ப விடுவோம். திருப்பி போட்டு அதே மாதிரி அடுத்த பக்கம் இந்த துண்டை வைப்பீங்க. சரியா? இதை இப்படி மடிச்சு அதே சேம் போட்டு இதை வைப்பீங்க. வச்சுட்டு இந்த கணக்குக்கு அப்படியே வளைச்சி திருப்பணும், இழுக்கக்கூடாது, வளைச்சி அப்படியே திருப்பணும்.
இந்த அதே மாதிரி இது. இது சின்ன ஆக்களுக்கு இப்படியும் செய்யலாம். இப்போ நீங்கள் பேசிங்க பெருசாக வச்சு தச்சு போட்டு உள்ளுக்குள்ள அப்படியே பெருசாக திருப்புறதும் சரியாக வரும். ஆனால் இந்த பேசிங் தச்சு திருப்புறது வந்து சின்ன ஆக்களை விட பெரிய ஆக்களுக்கு தான் வடிவு. கொஞ்சம் ஈஸியாக திருப்பி கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் சின்ன ஆக்கள், சின்ன கழுத்து, சின்ன இதுகள் தானே, இப்போ அவங்களுக்கு நாங்கள் தச்சு திருப்புறது சரியாக வரும். அதுக்கு இதே துணி தான் லைனிங் தேவைன்ட்டு இல்லை. இந்த பேபி மாதிரி சின்ன மெல்லிய துணி இருக்கு தெரியுமா, அந்த சின்ன குழந்தைகளுக்கு தைப்பாங்க அந்த சின்ன துணி, அதுவும் ஓகேவா இருக்கு. சரி, அப்படி துணியை வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியா வரும். இப்போ இதை இந்த பாருங்க, பேசிங் வச்சு திருப்புற மாதிரி.
ம். சின்ன கொம்பு மாதிரி இருக்கு. வேற வேற.
இருங்க, வாங்க. வேற கஸ்டமர் ஒரு கையை பிடிச்சி.
இப்ப தச்சு இப்படி திருப்பினா முன்னுக்கு திருப்பி தான் என்ன செய்யணும், திருப்பி போட்டால் அந்த மேல் அடிப்பு நாங்கள் எவ்வளோ தூரம் அடித்தோமோ அந்த மேல் அடிப்பு அடிப்போம்.